இருந்து வந்திருக்காரு. மிக சிறப்பு பண்ணி அவர் திருப்பி நம்ம நன்றி சொல்லணும். நன்றி சொல்லிட்டு பிறகு திருப்பி பேசுறது நாகரிகம் இல்லை. அதனால் இந்த நிகழ்ச்சியை இவ்வளோ வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க அரும்பாடுபட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, சிறப்பாக நான் சிவமூர்த்தி நம்ம டிவி நிருபராக இருந்து பல்வேறு சாதனை செஞ்ச அவருக்கும், என் அருமை நண்பர் தினத்தந்தி சீனியர் ரிப்போர்ட்டர் திரு மோகன் அவர்களும் தனிப்பட்ட முறையில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சி வெளிவருவதற்கு அவர் தான் காரணம். இந்த கொஞ்ச நேரத்தில் போனீங்கன்னா இவர் 24x7 TV video பார்த்தீங்கன்னா 50 கணக்கில் வீடியோ போட்டிருப்பார் அவர். ஆமாம், எப்படி 100 படம் எடுத்திருப்பார். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அவர் அப்படி ஒரு வர்ணஜாலம் பண்ணக்கூடியவர். ஏன்னா அவர் வாழ்த்துறதுக்கே வாய் இல்லை சார். நம்ம ஆளுங்களுக்கு வாழ்த்தவே மாட்டான். அடுத்தவனை இந்த வளரவனை வாழ்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
மெதுவா பேசுங்க.
வளர சொல்றதுக்கே விட மாட்டான், வாழ்த்து சொல்ல மாட்டான், நல்லா இருக்குதுன்னு சொல்ல மாட்டான். இது உலகம். ஆனால் இந்த உலகத்தில் நாம் அவர் பாருங்க, இப்போ நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள 150 படம் அனுப்பிச்சிடுவார். சலிக்கவே மாட்டார் சார். ஏன்னா இதெல்லாம் பாராட்டு, இங்கே தானே பாராட்ட முடியும் அவரை. நான் நாளைக்கு டார்லிங்கில் ஹோட்டலு காஃபி சாப்பிடும்போது 2 வாரத்தை தான் பேச முடியும், அதுக்குள்ளே அவர் ப்ரோக்ராம் வந்துடும். அதனால் இந்த மேடையில் 4 பேர்கிட்ட பேசுறதாங்க ஒருத்தருக்கு தெம்பு தரும். இப்போ காமராஜர் அங்கேருந்து வந்திருக்காருன்னா அது ஒரு விஷயம், இப்போ சிலம்பரசன் வந்திருக்காருன்னா அது ஒரு விஷயம், மெட்ராஸ்லேருந்தே வந்திருக்காங்க சித்ரான்னா அது ஒரு சந்தோஷம். இப்படி பல சந்தோஷங்கள் இன்றைக்கி சங்கமமாக இந்த நிகழ்வு நடந்தது உங்களால். நன்றி, வணக்கம்.